நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து கண்மணியையும் ராஜேஷோட அம்மாவையும் தலை தெறிக்க ஓட விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து ஹாலில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தர் வந்து பாத்திரம் எல்லாமே கொண்டு வராங்க. பாத்திரம் அது சமையலுக்கு தேவையான எல்லா பொருளுமே கொண்டு வராங்க. அத்தை எதுக்கு அத்தை இது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் கேட்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் எதுக்கா இது, நீ உன்னையத்தான் உங்கள் அப்பா வந்து இந்த சமையக்கட்டு பக்கம் வரக்கூடாது, வீட்டில் யாரு கூடயுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன உன் பொண்டாட்டி கையால் சமைச்சு நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐ என் பொண்டாட்டி கையால் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் வந்து நிறைய சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி சரி இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் உன் ரூமில் வச்சுக்கோ, தேவையானப்போ சமைச்சு நல்லா சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதை ஒரு மூட்டையாக கட்டிட்டு மேலே வந்து மாடிக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே பார்த்தா நம்ம வீரா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் தூங்கிட்டு இருக்கியா, சரி தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்திரம் சட்டியெல்லாம் வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து வீரா வந்து எந்திரிச்சிடுறாங்க. வீரா வந்து எந்திரிச்ச உடனே என்ன இது பாத்திரம் சட்டியெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு தான் அத்தை வாங்கி கொடுத்தாங்க, சமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இந்த வீட்டில் பாத்திர சட்டியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கேட்காங்க. அதுக்கு வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, அதான் அப்பா சொன்னார்ல அங்கெல்லாம் சமைக்கக்கூடாது, நீங்கள் தனியாக தான் இருக்கணும்னு சொன்னார்ல, பிறகு என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாமா வந்து கோபத்தில் சொல்லத்தான் செய்வார், அதுக்காக நம்ம தனியாக போக முடியுமா, நம்ம அங்கே தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கீழே வந்து நம்ம வீரா வந்து இறங்கி வராங்க. இறங்கி வர நேரத்தில் வந்து வள்ளி வந்து பார்த்துக்கிறாங்க. என்ன வீரா நேற்று எல்லாமே முடிஞ்சா, சீக்கிரமாக வந்து எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்துருவேல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வள்ளியம்மா, நான் பார்த்துக்கிறேன் இந்த குடும்பத்தை எல்லாத்தையுமே, உங்களுக்கு வந்து நல்லதாக நடக்கும், சீக்கிரமாக வந்து அந்த கண்மணியை வந்து நான் நல்லபடியாக திருத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம இங்கே இவங்க இருக்காங்கல்ல, வள்ளி வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி பார்க்காங்க. என்ன வள்ளியம்மா அங்கிட்ட அங்கிட்டு பார்க்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இந்த வீட்டில் வந்து ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும், நம்ம என்ன பேசினாலும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதான் அந்த ராஜேஷோட அம்மா அதான் இருக்கான்னு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க அதையும் ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. எனக்கு இப்போதாம்மா சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வள்ளி வந்து போகிறாங்க. அடுத்து பார்த்தா கண்மணியும் நம்ம ராஜேஷோட அம்மாவும் கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு வீரா வந்து போகிறாங்க. ஏ கண்மணி வழி விடு, நான் வந்து டீ போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை தான் இங்கே சமைக்கக்கூடாதுன்னு மாமா சொல்லியிருக்கார்ல, அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் சொல்லுவார், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நானும் இந்த வீட்டு மருமக தான், உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை என்கிட்ட இருக்குது, நம்ம வீட்டிலலாம் சமைக்கவே மாட்டேடி, இங்கே வந்து மொதல் ஆளாக சமைச்சிக்கிட்டு இருக்கியே, சரி நீ ஒரு அடுப்பில் தான் நீ சமைச்சிக்கிட்டு இருக்க, இன்னொரு அடுப்பில் நான் சமைச்சிக்கிறேன், எனக்கு வழி விடு, எங்கள் மாமா வேறு நைட் ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு வந்து டீ போட்டு கொடுன்னாரு, அதனால் என் மாமாவுக்கு டீ போட்டு கொண்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே அவங்களுக்கு பயங்கரமான கடுப்பாகுது. அடுத்து வந்து வீரா வந்து டீ போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏ கண்மணி டீ தூள் எங்கே இருக்குது, லைட்டர் எங்கே இருக்குது அப்படின்னு எதுவுமே எல்லாத்தையுமே கேட்குறாங்க. கண்மணி எதுவுமே எங்கே இருக்குன்னு சொல்ல மாட்டேங்காங்க. சரி பரவாயில்ல நானே தேடி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தேடி எடுத்து டீயெல்லாம் ஜம்முன்னு போட்டு கொண்டு வராங்க. அதுக்குள்ளே வந்து மாறன் வேறு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு.
அதாவது வம்படியாக வந்து பொண்ணு கழுத்தில் வந்து தாலி கட்டின மேலே வந்து அம்மிக்கல்லை தூக்கி போட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. அடுத்து பார்த்தா வலுக்கட்டாயமாக தாலி கட்டின இன்னொரு பையன் மேலே வந்து ஒரு பொண்ணு வந்து காப்பியில் வந்து விஷம் வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நியூஸ் படிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னடா இது படிக்கிற நியூஸ் எல்லாம் நமக்கு ரிலேட்டடாக வந்துக்கிட்டு இருக்கே, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் தான் நம்ம வீரா வந்து டீ கொடுக்காங்க. மாமா இந்தாங்க டீ குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது டீயா, ஐயோ இப்போ தான் இந்த நியூஸ் படிச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வள்ளி வராங்க. டேய் என்னடா வேண்டான்னு சொல்லிகிட்டு இருக்கேன், உன் பொண்டாட்டி வந்து ஆசையை உனக்கு டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா, ஒழுங்காக வாங்கி குடிக்கிறியா என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு என்ன, நீ சொல்லிட்டு போயிடுவ, சாகுறது நான் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து வேறு என்ன பண்ணுறது, வாங்கி குடிப்போம், வீரா அப்படிலாம் பண்ண மாட்டான் நம்பிக்கையோடு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நம்ம மாறன் வந்து அந்த டீயை குடிக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே பின்னாடி அந்த பக்கம் நின்று ராஜேஷோட அம்மாவும் கண்மணியும் பார்த்து சரியான கோவத்தில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அவங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி மாமா நீங்கள் போய் குளித்து கிளம்பி ரெடியாக இருங்க, உங்களுக்கு பிடிச்சதை நான் சமைச்சிட்டு வரேன், உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏ கண்மணி அதெல்லாம் எதுக்கு அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, அவனுக்கு என்னென்ன பிடிக்கும்ன்ட்டு உனக்கு நல்லாவே தெரியுமே, நீயே போய் சமைச்சு ஒரு அதாவது சமாச்சி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வள்ளியம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கிச்சனில் போய் சமைக்க போகிறாங்க. ரெண்டு அடுப்புலையும் வச்சு ஒரு அடுப்பில் சோறு ஒரு அடுப்பில் குழம்புன்னு எல்லாம் நல்லா சமைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் கண்மணி சும்மா இருக்காமல், ஏய் என்னடி காலையில் ஒரு அடுப்பில் தான் சமைச்ச, இப்போ என்னடானா ரெண்டு அடுப்பில் சமைச்சிக்கிட்டு இருக்க, நான் சமைக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் இருடி, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் சமைச்சிடுவேன், மணி 11 மணி தான் ஆகுது, 12 மணிக்குள்ளே நான் முடிச்சிடுவேன், 12 மணிக்கு அப்புறம் நீ சமைச்சிக்கோ, ஏன் ஒரு மணி நேரத்தில் உன்னால் சமைக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு எல்லை மீறி போய்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், நீ தான் நான் சமைக்கிற நேரம் வந்து வேணுக்குன்னு என்னை சமைக்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு போ, நான் என் மாமாவுக்கு வந்து சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராமச்சந்திரன் வராங்க கடைக்கு போகிறதுக்காக. எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம். அந்த நேரத்தில் வந்து பார்த்துட்றாங்க வீராவை. வீராவை பார்த்தோன்னே ஏ வள்ளி இங்கே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ஐயோ அண்ணன் வேறு பார்த்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வராங்க. போய் வீரா வர சொல்லி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம வள்ளி வந்து ஏய் வீரா வா, உன்ட்ட அண்ணன் பேசணும்னு சொல்கிறாரு, இருங்கம்மா வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ கண்மணி பார்த்துக்கோ சிம்மில் வச்சுருக்கேன், உப்புக்கு பள்ளி போட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல இருந்து நம்ம வீரா வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. வீரா நேராக போனவுடனே ராமச்சந்திரன் வந்து கேட்காங்க, என்னம்மா வீரா நான் இப்போ என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன மாமா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உன்னை தான் இங்கே சமைக்கக்கூடாதுன்னு சொன்னல, நீ தனியாக சமைச்சா அப்படி உன்னை யார் கேட்க போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம ராஜேஸ்வர அம்மா சும்மா இருக்காமல், ஆமாம் அதானே அண்ணன் வந்து எல்லாம் உன்னை சமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீ என்ன தேவையெல்லாம் வந்து எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இங்கே பாருங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கள் குடும்ப பிரச்சனையாக வராதிங்க, உங்களே இந்த வீட்டில் நாங்கள் சும்மா தான் வச்சுருக்கோம், நீங்கள் தேவையில்லாமல் இங்கே வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வஞ்சி எடுத்து விட்டுறாங்க. அடுத்து வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் குடும்பத்தில் எது வேணால் ரெண்டு ரெண்டாக இருக்கலாம், பெட்ரூமு அது இதுன்னு எது வேணால் ரெண்டு ரெண்டாக இருக்கலாம், ஆனால் பூஜை ரூமும் கிச்சனும் வந்து ஒரே ரூமாக தான் இருக்கும், ஒரே ரூமாக தான் இருக்கணும், அப்போ தான் வந்து குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை ராமச்சந்திரன் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.